சென்னையில் இப்ப என்ன நிபுணர்கள் என்ன சொல்றாங்க, இன்னும் ஒரு பத்து வருஷம் அஞ்சு வருஷம் பத்து வருஷத்துல மழை அதிகமா பெய்யுமா. இப்பயும் பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுடைய சராசரி மழை தொள்ளாயிரத்தி ஐம்பது மில்லிமீட்டர், சென்னையுடைய சராசரி மழை ஆயிரத்தி நூத்தி ஆயிரத்தி ஐம்பது மில்லிமீட்டர், நூறு மில்லிமீட்டர் அதிகம். அதே நேரத்தில் இன்னும் ஒரு இருபது முப்பது மில்லிமீட்டர் கூடுதலா பெய்யும். ஆனா எப்படி ஒரே நாள்ல இல்ல ஒரே மணி நேரத்துல பெஞ்சிடும். ஒரு மணி நேரத்துல பெஞ்சதுன்னா எங்க தண்ணி தேக்கி வைக்க முடியும்? எங்க போவோம் தண்ணி? கடலுக்கு தான் போவோம். அதனால இது போன்ற திறந்த வெளி இடங்கள், ஓப்பன் ஸ்பேஸ் வேணும். ஓப்பன் ஸ்பேஸ்னா மழை பெஞ்சுனா உள்ள தங்கும், தண்ணி தேங்கி நிற்கும். இல்லை வரத்தெல்லாம் கடல்ல போயிட்டு நாம தான் எல்லாம் அப்படியே பெரிய ஜீவி, அறிவு ஜீவிகள். என்ன கடல்ல தண்ணி விட்டுடுவோம், அப்புறம் கடல்ல இருந்து தண்ணி எடுப்போம். டீசாலினேஷன் பிளான்ட். எவ்வளோ அறிவாளிங்க பயப்பா, அவ்வளோ மழை கிடைக்குது, அதெல்லாம் நம்ம தேக்கி வைக்க மாட்டோம், கடலை விட்டுடுவோம். கடல்ல இருந்து போய் தண்ணி எடுத்துருந்து முப்பதாயிரம் கோடி செலவு பண்ணுவோம், அதுல பத்தாயிரம் கோடி கமிஷன். மழை இல்லாத ஊர்ல தான் டீசாலினேஷன் பிளான்ட் வச்சிருப்பானுங்க. துபாய் போனா, சவுதி அரேபியா போனா, இஸ்ரேல் இஸ்ரேல் நாட்டில் டீசாலினேஷன் பிளான்ட். ஆனா இங்க சென்னையில ஆயிரத்தி ஐம்பது மில்லிமீட்டர் பெய்யற சென்னையில ஒரு டீசாலினேஷன் பிளான்ட் ஒன்னும் இல்லை. நார்த் மெட்ராஸ்ல ஒண்ணு, இப்ப அங்க ஒண்ணு, இப்ப இன்னொன்னு புதுசு புதுசா கட்டி ஆசியாவிலே பெருசு. இது எனக்கு இது ஒரு சாதனை இல்லை, இது வேதனை, இது அசிங்கம். அதெல்லாம் திறமை இல்லை உங்களுக்கு. இதுல இதுல இருந்தா நிரூபிக்கிற திறமை இல்லாத ஒரு சூழல். இதுக்கு பத்தாவதுக்குன்னு நமக்கு காவிரி தண்ணி வீராணத்திலிருந்து வருது, கிருஷ்ணா தண்ணி கோதாவரியில இருந்து கிருஷ்ணா தண்ணி கிருஷ்ணா ஆத்துல இருந்து கிருஷ்ணா தண்ணி வருது, பாலாத்துல இருந்து செம்பரம்பாக்கம் தண்ணி வருது. அது எத்தனை பேருக்கு தெரியுமா தெரியல உங்களுக்கு. பாலாறுலாம் அங்க செம்பரம்பாக்கம், அதுல காவேரி பாக்கம் ஏரியில இருந்து அங்கிருந்து வடிஞ்சு வடிஞ்சு செம்பரம்பாக்கத்துக்கு வருது. சரி, இது வேணாம், அப்புறம் நம்ம வேலையை பார்க்கலாம். முதலமைச்சர் அவர்களும் இந்த துறையை சார்ந்த அமைச்சர் சேகர் பாபு அவர்களுக்கு என்னுடைய வேண்டுகோள். அப்புறம் நகர்ப்புற உள்ளாட்சி அமைச்சர் கே என் நேரு அவர்களுக்கும் என்னுடைய அன்பான ஒரு வேண்டுகோள், தயவு செய்து இந்த மக்களுடைய கோரிக்கையை ஏற்றுக்கொள்ளுங்கள். இது ஏதோ அன்புமணி சொல்றது மட்டும் கிடையாது. அன்புமணி போன்ற கிட்டத்தட்ட இந்த சென்னையில் உள்ள முப்பது லட்சம் பேருடைய கோரிக்கை இது. அவங்களுடைய கோரிக்கையை ஏற்று இந்த கோயம்பேடு பேருந்து நிலையம், அங்கே இதுக்கு முன்பு ஏரியாக இருந்த கோயம்பேடு பேருந்து நிலையத்தை இப்பொழுது அதிலே ஒரு பூங்காவை அமைக்குங்க. பூங்காவை அமை அவசியமாக பசுமை பூங்காவை நீங்கள் அமைத்து சென்னையில் உள்ள, நீங்க சொல்லியிருக்கீங்க ஒரு இலக்கு, கிளைமேட் ஆக்ஷன் பிளான், காலநிலை செயல் திட்டம், சென்னை ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள நாங்க இதை செய்வோம், ரெண்டாயிரத்தி நாற்பதுக்குள்ள செய்வோம், ரெண்டாயிரத்தி ஐம்பதுக்குள்ள அதை செய்வோம்.
அப்போ இதெல்லாம் ஒரு தொடர்ச்சி, தொடக்கம், ஒரு தொடக்கம் செய்தால்தான் அதெல்லாம் நடக்கும். சும்மா பேப்பர்ல மட்டும் நாங்க அதை செய்வோம் இதை செய்வோம், நீங்க தேர்தல் வாக்குறுதி கொடுத்த போது பண்ணாதீங்க. இது முக்கியமானது, இது அவசியமானது. அதுக்காக தான் இன்னைக்கு பத்து லட்சம் கையெழுத்து இயக்கத்தை தொடங்குகிறோம். எதுக்கு இந்த இயக்கம்னா உங்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவது. நீங்க ஒவ்வொருவரும் அரசுக்கு அழுத்தம் கொடுக்கணும். நாங்க செய்வோம், தொடக்கம் உங்களுக்கு செய்ய சொல்லுவோம், நீங்க அதை செய்யணும். இது இந்த திட்டம் வந்து இது எனக்கு வேண்டிய திட்டமோ, ஏகேஎம்க்கு வேண்டிய திட்டமோ, இல்ல அருளுக்கு வேண்டிய திட்டமோ அதெல்லாம் கிடையாது. எல்லாத்துக்கும் வேண்டிய திட்டம், மக்களுக்கு வேண்டிய திட்டம், ஏழை எளிய மக்களுக்கு வேண்டிய திட்டம். குறிப்பாக இந்த தலைமுறை, வருகின்ற தலைமுறை இளைஞர்களுக்கு வேண்டிய திட்டம் இது. இளைஞர்களுக்கு வேண்டிய திட்டம். ஏன்னா நான் சொல்லியிருக்கேன்ல, உடல் பருமன்ல இருந்து எத்தனையோ பிரச்சனைகள்ல இருந்து காப்பாற்றணும், வருங்கால சந்ததியினர்களை இந்த தொற்றா நோயிலிருந்து காப்பாற்றணும்னா இது போன்ற பூங்காக்களை அதிக அளவில் சென்னையிலே அமைக்க வேண்டும். இது முதலமைச்சர் அவருடைய கடமை, துறை அமைச்சர்களுடைய கடமை.